அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாதாம் ரெடிமேட் மிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம கடையில் யூஸ்வலாக வாங்குறத விட இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஸோ இது சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவு பாதாம் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த பாதாமை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது கூட நல்லா ஒரு சூடாக இருக்க தண்ணி, நல்லா கொதிக்க கொதிக்க இருக்க தண்ணி சேர்த்துக்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு சேர்த்துட்டு இது ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் மட்டும் அப்படியே நல்லா ஊற விட்டுடலாம். அப்படி நல்லா ஊறி வந்துருச்சுன்னா உங்களுக்கு தோலெல்லாம் இந்த மாதிரி தனியாக வந்துடும். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்தேன்னா இங்கே பாருங்கள், அதை ஈஸியாக இந்த மாதிரி ரிமூவ் பண்ண வந்துடும். உங்களுக்கு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ இதை வந்து நல்லா காய வைக்கலாம். ஒரு தின்னான மஸ்லின் கிளாத் இல்லை காட்டன் கிளாத்தில் ஜஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இதை நல்லா பரத்தி விட்டுட்டு ஃபேன் காற்றுல நல்லா ஆற விட்டுரும். நல்லா ட்ரை ஆகணும். இப்போ நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தா நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை சிம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கலர் மாறின உடனே எடுத்து தனியாக மாற்றிக்கலாம். அடுத்தது இதில் ஒரு அரை டம்ளர் அளவு முந்திரி சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா எடுத்துகிட்டு இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் அளவு பிஸ்தா, பிஸ்தாவையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வறுக்கும்போது பொறுமையாக சிம்மில் வச்சு பக்குவமாக வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாறிடுச்சுன்னா நல்லா இருக்காது, ரொம்ப கரிஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. பாதாம் தவிர்த்து பிஸ்தாவும் முந்திரியும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இது கொஞ்சம் ஹெல்த்தியான ஆப்ஷனாக இருக்குன்றதுனால நான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்த பாதாம் முந்திரி பிஸ்தாவை நல்லா ஆற விட்டுறலாம். இது ஆறிட்டு இருக்க சமயத்திலேயே அடுத்ததாக மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை வந்து இது கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் இனிப்பு வேணும்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரை பொடிச்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க பாதாம் முந்திரி பிஸ்தா எல்லாத்தையும் அதில் சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை டம்ளர் அளவு பால் பவுடர் சேர்த்துருக்கேன். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். பட் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சுவை நல்லாயிருக்கும், நல்லா பிளெண்ட் ஆகி வரும் பாலோட. அதே மாதிரி நம்ம அரைக்கும் போது முந்திரி பாதாம்லேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அது வராமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ விப்பர் மூட்லேயே லைட்டாக நல்லா திருப்பி திருப்பி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சி கொண்டு வந்துட்டோன்னா சூப்பரான பாதாம் ப்ரீமிக்ஸ் ரெடி. இது அப்படியே டைரெக்டாக பாலில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்க வேண்டியதான். இதுக்கு வேணும்னா சர்க்கரை நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இதில் ஆல்ரெடி சர்க்கரை இருக்கனால உங்களுக்கு மைல்டான ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இது வேண்டாம்னாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு ஒன் மந்த் வரைக்குமே வெளியே நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மூணு மாதம் வரைக்குமே உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஹெல்த்தியான பாதாம் ப்ரீமிக்ஸ் பவுடர் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.